வணக்கம். தேவலோகத்தில் இந்திரன் அமிர்தத்தை அருந்தும்போது அதில் ஒரு துளி பூலோகத்தில் விழுந்ததாம். அதிலிருந்து முளைத்து உருவானதுதான் நெல்லி மரம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உண்டு. தேவர்கள் உண்ணும் அமிர்தம் போல மனிதர்களுக்கு கிடைத்திருப்பது நெல்லி. ஏழைகளின் ஆப்பிள்னு இதை சொல்லுவாங்க. ஆப்பிளை விட 3 மடங்கு அதிக புரதச்சத்தும் ஆரஞ்சை விட 15 மடங்கு அதிக வைட்டமின் சியும் நெல்லிக்காயில் உள்ளது. முதுமையின் சுவடுகள் தெரியாத நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் தரும் மகத்துவம் மிக்க இயற்கை உணவு நெல்லிக்கனி. தினசரி உணவில் நெல்லிக்காய் சேர்த்து வந்தால் உடல் பொலிவுடன் அழகும் பெறும். அப்படிப்பட்ட நெல்லிக்காயோட மருத்துவ பயன்கள் என்னன்னு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உச்சி முதல் பாதம் வரை அனைத்து உறுப்புகளும் சீராக செயல்பட தேவையான சத்துக்களை தரும் ஒரே கனி நெல்லிக்காய் தான். ஜலதோஷத்தின் போது நெல்லிக்காயை அரைத்து நெற்றியில் பற்று போட்டால் தலைபாரமும் தலைவலியும் நீங்கும். நெல்லிக்காயில் சில துளிகள் பன்னீர் விட்டு அரைத்து நெற்றியில் பற்று போட்டால் கடுமையான தலைவலியும் சரியாகும். 1 டேபிள் ஸ்பூன் நெல்லிக்காயின் சாறையும் அரை டேபிள் ஸ்பூன் தேனையும் கலந்து தினமும் காலையில் சாப்பிட்டு வந்தால் கண் நோய்கள் எதுவும் வராது. பார்வையும் கூர்மை பெறும், முகமும் பொலிவு பெறும். நெல்லிக்காயை சம அளவு எலுமிச்சை இலைகளோடு சேர்த்து விழுதாக அரைத்து அந்த விழுதை பாலில் கலந்து தலையில் நன்கு ஊறும் அளவுக்கு தேய்த்து விட்டு 1 மணி நேரம் ஊறிய பின் இளஞ்சூடான நீரில் குளித்து வந்தால் இளநரை மறையும். நெல்லிக்காயை சிறு துண்டுகளாக்கி வெயிலில் உலர்த்தி தேங்காய் எண்ணெயில் கலந்து கொதிக்க விட்டு இந்த எண்ணெயை தலைக்கு தடவி வந்தால் தலைமுடி பளபளப்பாகவும் கருமையாகவும் முடி உதிராமலும் நன்கு வளரும், இளநரையும் மறையும். காய்ந்த நெல்லி வற்றலை தண்ணீர் சேர்த்து நன்கு அரைத்து தலையில் தேய்த்து குளித்தால் கண்கள் குளிர்ச்சி பெறும். நெல்லி வற்றலை பொடியாக்கி தேன் கலந்து அல்லது நெய் கலந்து இரவில் சிறிதளவு உண்டு வந்தால் கண் பார்வை பலமாகும். 1 டம்ளர் கொதிக்க வைத்த பாலில் 1 டேபிள் ஸ்பூன் நெல்லிப்பொடி கலந்து சிறிது நெய் விட்டு கலந்து அருந்தி வந்தால் இருமல் பிரச்சனை குணமாகும். நெல்லிச்சாறில் சிறிது மஞ்சள் தூள் தேன் கலந்து தினமும் குடித்து வந்தால் நீரிழிவு நோய் கட்டுக்குள் வரும். முகப்பரு கரும்புள்ளி இருக்கிறவங்க தினமும் நெல்லிக்காய் ஜூஸ் குடித்து வந்தால் இந்த பிரச்சனை நாளடைவில் நல்லாவே மறைஞ்சிடும். சிலருக்கு சிறுநீர் போகும்போது எரிச்சல் ஏற்படும். எரிச்சலை போக்குவதற்கு தினமும் 2 முறை நெல்லிக்காய் ஜூஸ் குடித்து வந்தால் சரியாகும். அதே மாதிரி நெல்லி வற்றலுடன் வில்வ இலை, ஜீரகம், சுக்கு சேர்த்து இடித்து வெந்நீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி அருந்தினால் பித்த வாந்தி நிற்கும். நெல்லிக்காய் மசக்கை வாந்தியை தடுப்பதோடு பசியையும் தூண்டிவிடும். கர்ப்ப காலத்துக்கு தேவையான இரும்பு சத்தையும் இரத்த விருத்தியையும் கொடுக்க வல்லது இந்த நெல்லிக்காய். நெல்லிக்காயை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிட்டு அது கூட ஒரு சிறு துண்டு இஞ்சி, 2 டீஸ்பூன் சர்க்கரை, 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து 1 டம்ளர் தண்ணீரில் கலந்து அரைக்கணும். இந்த ஜூஸை தொடர்ந்து வடிகட்டி குடிச்சிட்டு வந்தோன்னா சிறுநீரகங்கள் கரையும். நெல்லிக்காயை துவையலாக அரைத்து சாதத்தில் கலந்து சாப்பிட்டால் உணவில் சுவையின்மை நீங்கி நன்கு பசியெடுக்கும். நெல்லிக்காய் சாறை காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து உடல் எடை படிப்படியாக குறையும். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகமாகும். ஞாபக சக்தி அதிகரிக்கும். சுவாச பிரச்சனைகள் தீரும். நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் மூன்றையும் காய வைத்து அரைத்த திரிபலா சூரணத்தை தினமும் இரவில் 2 கிராம் அளவுக்கு வெந்நீரில் அல்லது தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தால் நோயின்றி எப்போதும் இளமையுடன் இருக்க முடியும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் விட்டமின் சி நிறைந்த நெல்லிக்காய் வயிற்று கொழுப்பை கரைப்பதுடன் சிறந்த காயகல்பமாக மாறி நம்மை இளமை தோற்றத்துடன் வைத்திருக்க உதவும். முதுமை தோற்றத்தை தள்ளி போட உதவும் நெல்லிக்காயை நீர் நெல்லிக்காயாக தினமும் காலையில் ஒன்று வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர ரொம்பவும் நல்லது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறது. நீரிழிவு நோய்க்கு சிறந்த மருந்தாக பயன்படும். சருமத்திற்கும் கண்களுக்கும் மிகவும் நல்லது. நெல்லிக்காய் குளிர்ச்சியானது. சிலருக்கு இதை பச்சையாக சாப்பிடும்போது தொண்டைக்கட்டு, தொண்டை கமறல், சளி பிரச்சனை ஏற்படும். இவர்கள் 3 நெல்லிக்காயுடன் அரை கப் நீர் விட்டு வேக விட்டு மிக்சியில் ஜூஸாக அரைத்து காலையில் வெறும் வயிற்றில் பருக தேவையற்ற கொழுப்புகள் கரைஞ்சிடும். அதே மாதிரி இது உடல் எடையையும் ஒட்டுமொத்தமாக குறைக்கிறதுலையும் நல்ல கில்லாடின்னு சொல்கிறாங்க. நெல்லிக்காய்களை இரவு நேரத்தில் சாப்பிடக்கூடாது. திரிபலா சூரணத்தில் நெல்லிக்காய் பயன்படுத்தப்படுது. அந்த திரிபலா சூரணத்தை இரவில் எடுத்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முடி கருமை நிறத்துடன் இருக்க சீயக்காய் அரைக்கும் போது நெல்லி முள்ளி, அதாவது காய்ந்த நெல்லிக்காய்களை சேர்த்து அரைத்து குளித்து வர இளநரை வராது. முடியும் கருகருவென நீண்டு வளரும். நெல்லிக்காய் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இவ்வளவு அரிய நன்மைகளை தரக்கூடிய நெல்லிக்காய்களை நம்ம எத்தனை பேர் அன்றாடம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது கேள்விக்குறிதான். ஆனால் இதோட விலையும் கம்மி. நம்ம மற்ற ஃப்ரூட்ஸ் ரொம்ப காசு போட்டு வாங்கி நம்ம இது பண்ணுறதை விடவும் இந்த நெல்லிக்காய்களை சாப்பிட்றது நமக்கு ரொம்பவுமே நல்லது. பலன்களும் அதிகம். அதனால் இந்த நெல்லிக்காயை மிஸ் பண்ணிடாமல் எல்லாரும் அன்றாட வாழ்வில் கண்டிப்பாக உபயோகப்படுத்துங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.